நீங்க வந்து நோய் வந்ததுன்னு வச்சுங்களேன், மருத்துவமனைக்கு ஓடுறீங்க, நிறைய நேரம் செலவு பண்றீங்க இல்லையா? ஆனா நோய் வர்றதுக்கு முன்னாடி ஆரோக்கியமா இருக்கிறதுக்கு ஏதாவது டைம் ஸ்பெண்ட் பண்றீங்களா? இப்ப கிடையவே கிடையாது. சனிக்கிழமை பாருங்க, சனிக்கிழமை தோறும் நான் வந்து நல்லெண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறேன். எதுக்குப்பா இது? எண்ணெய் வந்து சாதாரணம் கிடையாது. நிறைய பேர் சொல்றாங்க இல்லையா, தைராய்டு பிரச்சனை எல்லாம் வருதுன்னு. அதிகமா பெண்களுக்கு கூட, ஆண்களுக்கும் அது வருது. தைராய்டு பிரச்சனைக்கு மட்டும் கிடையாது. இந்த எண்ணெய் குளியல் உடல் வெப்பத்தை வந்து சமப்படுத்துது, சமநிலைப்படுத்துது. உடல் வெப்பம் அதிகமா இருந்தாலும் பிரச்சனை, உடல் குளிர்ச்சியா இருந்தாலும் பிரச்சனை. உடல் வெப்பநிலையில சரியா இருக்கணும். அதை செய்யறது இந்த எண்ணெய் குளியல். இந்த எண்ணெய் குளியல் இந்த தைராய்டை மட்டும் கிடையாது, நம்ம உடம்புல இருக்கக்கூடிய ஒன்பது நாளமில்லா சுரப்பிகள், ஒன்பது ஆர்கன்ஸையும் சரியா வேலை செய்ய வைக்கிறது இந்த எண்ணெய் குளியல். ஆனா இந்த எண்ணெய் குளியலை நம்ம மறந்துட்டோம். ஏன் மறந்தோம்? நம்மளுடைய முன்னோர்கள்லாம் கடைபிடித்தார்கள். ஆனா இப்ப நேரம் இல்லை இல்லையா? அப்ப மருத்துவமனைக்கு ஓடத்தான் செய்யணும். எனவே மருத்துவமனை போகாமல் நீங்கள் வாழ நினைத்தால் நீங்கள் மட்டுமல்ல, உங்களது குழந்தைகளுக்கும் இந்த எண்ணெய் குளியலை வாரம் ஒரு முறை சொல்லிக் கொடுங்கள்.
ரொம்ப நாளைக்கு அப்புறம் அத்தி மரத்தை நல்லா கொத்து கொத்தா பழம் பழுத்திருக்குங்க. நம்மளும் பறிச்சுட்டு போலாம்னு ஒரு பெரிய டப்பா தூக்கிட்டு வந்துட்டுங்க. மரத்தோட பக்கத்துல பார்த்தா கை கட்டுற மாதிரி நிறைய பழம் பழுத்துருந்துச்சு. அதை விடையும் மரத்தோட மேல நல்லா ஃப்ரெஷ்ஷா நல்லா பளபளன்னு பழம் இருந்துச்சுங்க. அதுதான் என்னோட கண்ணை உறுத்திட்டு இருந்துச்சு. அதனால அந்த டப்பா வாயில கிடச்சிட்டு நானும் மல்லு கட்டி மரத்துல ஏறி ஒரு இடத்துல டப்பா வச்சுட்டு பழத்தை பறிக்க ஆரம்பிச்சிட்டேங்க. அந்த பழத்தை பறிக்கும் போதே என்னோட கண்ணை ரொம்பவுமே உறுத்த ஆரம்பிச்சிருச்சுங்க. ஏன்னா இருக்கிற பழம் எல்லாமே அவ்வளோ ஃப்ரெஷ்ஷா இருந்துச்சு. சரி நம்மளும் கொஞ்சம் பழத்தை சாப்பிட்டு பார்க்கலாம்னு ஒரு கொத்து நல்லா ஃப்ரெஷ்ஷா இருந்துச்சா அந்த பழத்தை அப்படியே கடிச்சு சாப்பிட ஆரம்பிச்சிட்டேங்க. நானும் என்னால எவ்வளவு முடியுமோ அவ்வளவு அத்தி பழத்தை சாப்பிட்டு பழம் பறிக்கும் போதே நிறைய பழம் கீழே உதிர்ந்து போச்சுங்க. அந்த பழத்தையெல்லாம் வேஸ்ட் பண்ணக்கூடாதுன்னு அந்த பழத்தையும் பொறுக்கி டப்பாவில போட்டு அப்படியே எடுத்துட்டு வீட்டுக்கு கிளம்பி போயிட்டேங்க. ஆனா உலகத்துல யாருமே இவ்வளவு கஷ்டப்பட்டு பலாப்பழத்தை பறிச்சிருக்க மாட்டாங்க. எப்பயுமே இந்த பலா மரத்துல நான் தாங்க ஏறுவேன். ஆனா அந்த டைம் நம்ம தம்பி ஏறு அப்படின்னு சொல்லி அவசரப்பட்டு மேலே ஏறிட்டாங்க. ஏறினவே கயிறை மறந்துட்டு போயிட்டேன். சரி இந்த நான் கயித்தை தூக்கி போட்டேன். அவனு கேட்ச் பிடிச்சிட்டு அவனு ஏறிட்டாங்க. ஒரே ஒரு பலாப்பழம் தான் கிடச்சு. அதுவும் சின்ன வாதுல ஓரத்துல கிடந்துச்சுங்க. உட்காந்துலாம் கயிறு போட முடியாது, வாது தாங்காது. அதனால படுத்துக்கிட்டே கஷ்டப்பட்டு ஒரு வழியா கயிறை போட்டாங்க. அங்க வந்ததுதான் வந்து அறுக்கிறது கத்தி கொண்டு வரலைங்க. அவனும் கையில இழுத்து இழுத்து பார்த்தாங்க, ஒன்னும் இழுக்க முடியல. ஏன்னா இவ்வளவு பெரிய பலாக்காய் தாங்கோட கோம்பு அவ்வளவு ஈஸியாவா இருக்கும். சரிடான்னு கீழே இருக்கவன டேய் கத்தி மாதிரி ஏதாவது கல்லை கட்டி விடு, அதை வச்சு வெட்டிக்கிறோம்னு சொன்னோம். அது மாதிரி அவனு கல்லை கட்டி விட்டாங்க. இவனு அந்த கல்லை வச்சு பலாப்பழத்தோட கோம்பை ரொம்ப நேரமா கொட்டியே அதை கட் பண்ணிட்டாங்க. இந்த பிரச்சனை தான் முடியும்னு பார்த்தா கீழ இருந்து பலாப்பழத்தை இறக்குறதுக்கு கயிறும் பத்தல. ஏன்னா அவ்வளவு ஹைட்ல இருக்கு. அதனால மரத்துல இருந்துகிட்டே பலாப்பழத்தை கீழே இறக்கணுங்க. அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் ஒண்ணு சேர்ந்துக்கிட்டு இவ்வளவு நேரம் நாங்க வேலை பார்த்தோம்ல, இப்ப நீ செமடான்னு ஏன் தோல்ல தூக்கி வச்சுட்டு என்னையவே சமக்க விட்டாங்க ரொம்ப தூரத்துக்கு. நம்ம சக்கரவள்ளி கிழங்கு கொடி நட்டு கிட்டத்தட்ட மூணு மாசங்களுக்கு மேலாச்சு. அதனால கிழங்கு எது இருக்குன்னு பார்க்கலாம் தாங்க போயிருந்தோம். அங்க போய் பார்த்தா கொடி நல்லா பறந்து விரிந்து பறந்துருந்துச்சு. இந்த வகை கிழங்கு பொறுத்தளவு குச்சி கிழங்கு மாதிரி எல்லாம் அதோட தூர் பகுதியில மட்டும் கிழங்கு இருக்காதுங்க. அதோட கொடி எங்கெல்லாம் படர்ந்திருக்கோ அங்கெல்லாம் வேர் மண்ணுக்குள்ள இறங்கிருக்கும், அங்கெல்லாமே கிழங்கு இருக்குங்க. நாங்க நட்டு வைக்கும் போது இந்த மலை பிரதேசத்தோட மண்ணுக்கெல்லாம் கிழங்கு வளருமா வளராதான்னு ஒரு டவுட்ல தாங்க நட்டு வச்சோம். ஆனா பாத்தீங்கன்னா கிழங்கு வரும் நல்லா வந்துருச்சு. கிழங்க தோண்ட கொஞ்சம் காலதாமதமாயிடுச்சோ என்னவோ தெரியலங்க. ஒரு சில கிழங்கெல்லாம் நல்லா மண்ணுக்குள்ளேயே முளைச்சு போக ஆரம்பிச்சிருச்சுங்க. நாங்க நிறைய கொடி நட்டு வச்சிருந்தோங்க. அதனால ஒரு ரெண்டு கொடியை மட்டும் தோண்டி போலாம்னு நாங்களும் ஒரு ரெண்டு கொடியை மட்டும் தோண்ட ஆரம்பிச்சிட்டோங்க. முதல் கொடியில என்னமோ சின்ன சின்ன கிழங்கா தான் இருந்துச்சு. ஆனா இரண்டாவது கொடியில பாத்தீங்கன்னா நல்லா பெரிய கொடியா இருந்தனால கிழங்குமே நல்லா பெருசு பெருசா இருந்துச்சுங்க. ஒவ்வொரு கிழங்கும் கிட்டத்தட்ட அரை கிலோ ஒரு கிலோ அளவுக்கு இருந்துச்சுங்க. நாங்க கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு கொடி தாங்க தோணும். அப்படியுமே கிட்டத்தட்ட ஒரு எட்டு கிலோ கிழங்கு கிடைச்சிச்சுங்க எங்களுக்கு.
இப்ப நம்ம கையில எடுத்து தட்டுறோம் பாத்தீங்களா, இதுதாங்க ஒரிஜினல் இலவ மஞ்சு. ஞாயிற்றுக்கிழமை மட்டும்தான் நம்மளுக்கு விடுமுறை. அன்னைக்கு தான் நானும் தோட்டத்துக்கு போனேங்க. ஆனா முந்தின நாளே என்னோட தம்பி மரத்துல கிணத்துல அடிச்சு கீழே தள்ளி விட்டுருந்தான். அதெல்லாம் அல்லாம கிடந்துச்சு. சரி நானும் அள்ளி போலாம்னு தாங்க போனேன். நார்மல் சரிசம பகுதியில ஏதோ அரையும் குறையுமா தூக்கி கொண்டு போய் சேர்த்துடலாங்க. இதே மேட்டு பகுதியில ப்ராப்பரா மூடை போட்டிருந்தாங்க கொண்டு போய் சேர்க்க முடியும். ஏன்னா நடந்து போகவே கஷ்டமா இருக்கும். இதுலயே மூடையோட போகும்போது ஒவ்வொரு அடியும் பார்த்தாங்க நடந்து போகணும். ஏன்னா கொஞ்சம் நெஞ்சம் ஸ்லிப் ஆச்சுன்னு வச்சுங்களே, மூட ஒரு பக்கம் உருண்டுட்டு போக வேண்டியதா, நம்ம ஒரு பக்கம் உருண்டுட்டு போக வேண்டியதாங்க. அதனால பார்த்து நிதானமா தாங்க கொண்டு போய் சேர்க்கணும். கொண்டு போன நேரத்துல மொத்தமா தட்டி குமிக்க ஆரம்பிச்சிருவாங்க. அதுக்கப்புறம் தான் சுத்தி வர உட்காந்து எடுக்க ஆரம்பிப்போம். நெத்துல இருந்து பஞ்சு எடுக்கும் போதும் வேக மேல எடுக்க கூடாதுங்க, பொறுமையா தான் எடுக்கணும். ஏன்னா ஓட்டுக்குள்ள சார்பான பகுதி நிறைய இருக்கும். அதனால பார்த்து நிதானமா தாங்க அதோட பஞ்சை எடுக்கணும். காலங்காத்தாலே நுங்கு வெட்டலாம் தாங்க மரத்துல ஏறினேன். ஆனா பனை மரத்து பக்கத்துல சின்ன கொடிக்கா கன்று இருந்துச்சு. அதுல கீழே காய் ஒண்ணு கூட இல்ல. ஆனா மேல பார்த்தா ஒரு சில பிஞ்சும் காய் இருந்துச்சு. அதை அப்படியே பிடுங்கி பாக்கெட்ல போட்டு மரத்துல ஏற ஆரம்பிச்சுங்க. நம்ம அடிக்காட்ட ஏறினால மரத்தை நல்லாவே ரெடி பண்ணி வச்சிருந்தோம். மரத்துல நொங்கு நிறையவே காய்ச்சிருந்துச்சு. ஒரு சில நொங்கெல்லாம் நல்லா வெட்டவே முடியல, ஏன்னா அவ்வளவு அடர்த்தியா காய்ச்சிருந்துச்சு. அங்கேயே ஒரு நொங்கு வெட்டி நல்லா சாப்பிட்டு இருக்கு நொங்கெல்லாம் கீழே வெட்டி விட்டுங்க. அதுல ஒரே ஒரு குளம் மட்டும் உசுல மரத்துல தொங்கிக்கிச்சு கீழே. அதை எடுக்குங்களாட்டியுமே போதும் போதும் ஆயிடுச்சுங்க. எப்படியோ ஒரு வழியா கொஞ்ச நேரம் போராட்டத்துக்கு முன்னாடி எடுத்தாச்சுங்க. நம்ம வெட்டினதே மூணு கொலை, அதுலயும் பார்த்தா ஒண்ணு முத்தி போச்சு. அதை ஓரமா தூக்கி போட்டு மத்த நொங்கு எடுத்து ரெண்டா வெட்டி பாத்துங்க. உள்ள இருக்க மூணு கொண்டுமே நல்லா பெருசு பெருசாவே இருந்துச்சு. அதை அப்படியே முழுசா எடுத்து அவன் சாப்பிட்டு பார்த்துட்டு நொங்கு சூப்பரா இருக்குன்னு சொன்னான். அதுக்கப்புறம் நானும் நாலஞ்சு நொங்க வெட்டி நல்லா வயிறு நிறைய சாப்பிட்டுதாங்க எந்திரிச்சு போனேன்.
நம்ம எல்லாருமே இந்த கூட பார்த்திருப்போம். ஒரு கொக்கி மாதிரி வந்து ஒரு டூம் வந்து அப்புறம் நீல குழாய் மாதிரி இருக்கும். ஆனா கூட்டுக்குள்ள என்ன இருக்குன்னு பார்த்திருப்போமா? அந்த குஞ்சுகளுக்கும் தாய்க்கு மட்டும் தெரியும் இந்த கூட்டுக்குள்ள என்ன இருக்குன்னு. இப்ப உங்களை என்ன காட்டுறேன் உங்களுக்கு. இப்ப நீங்க சொல்லலாம், ஏன்டா ஒரு ஃபேமிலி அழிச்சிட்ட, ஒரு கூட பிரிச்சுட்ட அப்படின்னு. அப்படிலாம் கிடையாது. ஒரு கிணத்துல கட்டி இருந்துச்சு, அங்க பராமரிப்பு பண்ணுன்னு சொல்லிட்டு அந்த மரத்தெல்லாம் பிச்சு போட்டாங்க. அப்ப அது வெளியே இருந்த கூட தான் எட்டு வந்திருக்கேன். மற்றபடி எந்த ஒரு ஃபேமிலியும் கெடுக்கல, எதையும் பிரிக்கல நானு. இப்ப பாத்தீங்கன்னா இந்த கூட்டுக்குள்ள ஒரு சின்ன ராக் மாதிரி இருக்கு. இப்ப அதுக்குள்ள பாத்தீங்கன்னா மண்புழு, சாரி, களிமண் இருக்கு. இந்த களிமண் ஏன் இருக்கு அப்படின்னா, அது க்ளோஸா இருக்கும்போது கூடு இருட்டா இருக்கும், அப்ப குஞ்சுகள் பயப்படும். அதனால தாய்க்குருவி என்ன செய்யும்னா, அந்த மண்ணை களிமண் வந்து உள்ள வச்சு மின்மினி பூச்சியை பிடிச்சு வந்து தலையை உள்ள சொருகி வச்சிரும். அப்ப அந்த பின்னாடி மின்னிட்டே இருக்குமா, அது விடிய விடிய உள்ள மின்னிட்டே இருக்கும். செத்த பிறகு காலைல செத்துரும். செத்த பிறகு அதையே எடுத்து குஞ்சுக்கு இரையா கொடுத்துரும். இப்படி மின்னிட்டே இருக்கனால அதுக்கு நைட் லேம்ப் மாதிரி இருக்கும். அப்ப நான் என்ன அர்த்தம், நம்ம நைட் லேம்ப் இதை பார்த்தா நம்ம காப்பி அடிச்சிருக்கோம் அப்படின்னு. ஒண்ணு என்னன்னா, பார்க்க தம் துண்டு இருக்குல்ல, இந்த இந்த கூடு கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் புல்லால இந்த ரெண்டு குருவி கட்டி இருக்கு. அப்ப எவ்வளவு தூரம் அலைஞ்சிருக்கும் பாருங்க. ஒன்னொன்னு வேர்ல்டு பெஸ்ட் சிவில் இன்ஜினியர்னா அது இவங்க மட்டும்தான்.
இப்ப சமீப காலமா அதிகமான கா- காடழிப்பு, பூச்சிக்கொல்லி மருந்துனால இது எண்ணிக்கை ரொம்பவே குறைஞ்சிட்டு வருது. நீங்க கடைசி எப்ப இந்த கூட பாத்தீங்க?
விவசாயத்துல லாபம் வரணும், இல்ல போட்ட முதலாவது வரணும். எதுவுமே வர மாட்டேன்னா விவசாயிங்க எப்படி பொழப்பு நடத்துறதுன்னே தெரியல. ஒரு வருஷம் விலை இருக்கு, லாபம் வருது, அடுத்த வருஷம் இருக்க மாட்டேங்குது. பத்து மாசத்துல புடுங்குற குச்சி பன்னெண்டு மாசம் ஆகி போச்சு. விலை ஏறுன்னு பார்த்து ஏறவும் இல்ல, ஒண்ணும் இல்ல.
அறுவடை.
பண்ணும் இல்லைன்னா அப்படியே உழவு பண்ணும். வேற வழியே இல்ல. வர விலைக்கு கொடுத்துதாகணும். சொட்டு டியூப்ப சுத்தி வச்சுட்டு வர விலைக்கு கொடுப்போம்னு கொடுத்தா டன்னு மூணாயிரம், கிலோ மூணு ரூபாங்க. வேற வழி இல்லாம கொடுத்தாச்சு.
அண்ணா அண்ணா ஒரு நிமிஷம் மேல தள்ளாதீங்கண்ணா. விவசாயம் பிடிக்கும்னா இந்த வீடியோவை ஷேர் பண்ணிட்டு விவசாயம் சொல்லி கமெண்ட் பண்ணுங்கண்ணா, அது போதும்.